சார், கோர்ட்டே கோயில், சட்டமே தெய்வம்னு வாழ்ந்தவர் நீங்க. தேவர் கேஸ்ல வாதாடினதுக்கு அப்புறம் கோர்ட்டுக்கே போகாம இருக்கீங்களே.
சார், ஒரே கேஸ் உங்களை இந்த அளவுக்கு மாத்திருக்குன்னா அந்த கேஸை பத்தி நாங்களும் முழுமையா தெரிஞ்சுக்கணும் சார்.
அனு, இந்த கேஸ்ல ஆஜராக நீ ஏன் தயங்குற?
ம். அரசியல்வாதிங்க தலையீடு இருக்கிறதுனால அம்மா பயப்படுறாங்க.
பயம்.
தேவ ரத்தத்தை பார்த்து பயப்படுறவன் இல்ல. எங்க ஐயா சொன்ன கழுத்தை கூட வெட்டிக்கிடுவோம்.
சார், நீங்கள் தேவரை பற்றி இவ்வளோ உயர்வாக பேசுகிறீங்க, ஆனால் அவர் ஒரு ஜாதியவாதின்னு வெளியே சொல்கிறோம்.
Stop it.
அம்மாவை பார்த்ததே இல்லை. நான் பிறந்த உடனே என் அம்மா சாமி கிட்ட போயிடுச்சான்.
இமானுவேல் சேகரன் கொலைக்கு யார் காரணம்? காந்தி, நேரு இருவருக்கும் நேதாஜி மீது ஏன் கோபம் ஏற்பட்டது? காமராஜர் முதலமைச்சர் ஆவதை தடுத்தாரா தேவர்? இமானுவேல் சேகரன் கொலையில் தேவரை குற்றவாளியாக்கியது யார்? இமானுவேல் சேகரன் கொலைப்பழியில் இருந்து எவ்வாறு தேவர் மீண்டார்? நீதிபதியின் தீர்ப்பு என்ன? மறைக்கப்பட்ட வரலாறு மக்கள் முன் விரைவில் வெள்ளித்திரையில்.
நான் ஜெயம் பஷீர், தேசிய தலைவர் திரைப்படத்தினுடைய நாயகனாக நான் நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், தேசிய தலைவர் திரைப்படம் என்பது பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவனுடைய அரசியல் வாழ்க்கையை திரைப்படமாக முதல் முறையாக தமிழ் திரைப்படத்துல கொண்டு வந்திருக்கோம். இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு திரையத்தோட சில நாட்கள் மட்டும் இருக்கிறது. அது திரைப்படம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும், ஐயாவுடைய வாழ்க்கையை வந்து பொதுமக்கள் மத்தியில போய் சேர்க்கணுன்ற ஒரே நல்ல எண்ணத்துக்காக நான் எப்பவுமே நாகூர் தர்காவுடைய டியூட்டி இந்த தர்காவுக்கு வந்து ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து வெகு விரைவில் வர காத்திருக்கிறது. எலெக்ஷனுடைய ரிசல்ட் எல்லாம் வந்த உடனே இந்த படத்தை திரையில கொண்டு வர போகிறோம். முதல் முறையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் திரையில கொண்டு வரதுனால, அவர் ஒரு சித்தர், அந்த சித்தருடைய வேடத்தை ஏற்று நான் தாங்கி நடிப்பதனால என்னையும் சித்தர் முறையில, சித்தர் வழிபாட்டு முறையில நான் என்னையும் நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக மாற்றிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால இங்க இருக்கக்கூடிய சாகுல் ஹமீத அவுலியா அவங்க அவங்களும் ஒரு பெரிய சித்தர் தான். இந்த சித்தர்கிட்ட வந்து நான் நிறைய வாட்டி முறையிடுவேன். என்னுடைய மன குமுறல்களையும் இந்த படத்தில் எனக்கு ஏற்பட்ட வழிகளையும் இவங்ககிட்ட வந்து நான் முறையிடும் போது எனக்கு உடனடியாக விடிவு கிடைக்கும். அதனால தான் இந்த தர்காவுக்கு நான் குடும்பத்தோட வந்து இந்த வாட்டி முறையிட்டிருக்கேன். இந்த படம் திரையை தொடும். போன வாட்டி நான் சொன்ன மாதிரியே தான் இந்த படம் வெற்றி அடைந்த உடனேயும் இங்கேயே வந்து ப்ளே பண்ணுவேன். ஏன்னா ஐயா வந்து ஒரு சித்தராக வாழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக தலித் மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து வாழ்ந்தவர். இன்னைக்கு உலகத்திலே எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் வரம் வந்து ஒரு மனிதனை கடவுளாக வணங்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இந்த உலகத்துல இருக்காருன்னா அவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அதே போல இங்க மனிதனாய் பிறந்து இங்க வந்து சித்தராய் வாழ்ந்து இந்த தர்கால இருக்காரு. இங்க அவுலியா ஷாகுல் ஹமீத் அவுலியா அவங்க இவங்கள ஒரு சித்தரா வந்து இந்த தர்காவை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்து இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்ட மாவட்டத்தினுடைய ஏன் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய அடையாளமாக இருக்கிறாரு. அதாவது ஒரு திரைப்படம் முதல் முறையாக வரும்போது மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த எதிர்பார்ப்பை நிச்சயமா இந்த படம் பூர்த்தி செய்யும்னு நம்புறேன். சுதந்திரத்துக்கு முன் எப்படி அந்த இடம் இருந்திருக்கு, சுதந்திரத்துக்கு பின் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அதை டிசைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்கள் பிடிச்சது. இந்த படத்தில் ஒரு ஒரு எழுத்தும் ஒரு ஒரு காட்சிகளையும் வந்து வரலாற்று பிழை இல்லாமல் எடுப்பதற்கு எனக்கு இத்தனை மூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இப்போ படத்தை முடிச்சு ரெடி ஆயிடுச்சு. படம் படம் ரிலீஸ் வர தயாராகிட்டு வந்து இப்போ இளையராஜாவுடைய இசை கோர்ப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதை நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். வேலுநாச்சியார்.